தம்பி, நீ தான் பிரவீனா? ஆ ஆமா அங்கிள், நான் தான் பிரவீன். நீங்க தான் வர சொன்னீங்களா? நான் தான் வர சொன்னேன். விஷயம் தெரிஞ்சு தானே வந்திருப்ப. எல்லாமே அப்பா சொன்னாங்க, ஓகே பார்த்துக்கலாம் அப்படிதான் வந்திருக்கேன் அங்கிள். தம்பி, பிடிச்சிருந்தா பிடிக்குன்னு சொல்லிருப்பா, இல்லைன்னா வேணாம் சொல்லிரு. சும்மா அப்பா சொன்னாங்களா ஒத்துக்க கூடாது. இது என் பொண்ணோட லைஃப். ஆல்ரெடி இப்படி ஆயிடுச்சு, அதான் சொல்றேன். நாங்க திரும்ப திரும்ப கஷ்டப்படுத்தக்கூடாது இல்லையா, அதான் சொல்றேன். சொல்லப்போனா என் பொண்ணு வாழவே இல்லைப்பா, அதான் உண்மை. ஆ அதெல்லாம் தெரியும் அங்கிள். உங்க பொண்ணையும் அப்பா ஃபோனில் காமிச்சாங்க, அதான் ஓகே சொல்லிட்டு உங்களை பார்க்கலான்னு வந்துட்டேன். எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, எனக்கு உங்க பொண்ணு பிடிச்சிருக்கு. வீட்டோட மாப்பிள்ளையா தான் இருக்கணும்னு சொல்லியிருக்கா அப்பா சொன்னாங்களா? ஏதாச்சும் ஃபங்க்ஷன் ஏதாச்சும் ஒன்றுனா உங்கள் வீட்டுக்கு போயிட்டு வந்துக்கலாம், அது ஒரு பிரச்சனையும் கிடையாது. அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை அங்கிள், ஓகே தான். ஓகேப்பா, ரொம்ப நன்றி. இன்னும் என் பொண்ணுக்கிட்ட பேசல, பேசிட்டு சொல்றேன். அவ கல்யாணமே வேணான்னு தான் சொல்லிட்டு இருக்கா. நாங்க தான் கம்பல் பண்ணிட்டு இருக்கோம். பார்ப்போம், எப்படியாச்சும் ஒத்துக்க வச்சுதான் ஆகணும், வேற வழி இல்லை. அங்கிள், நான் கேட்கலாமா வேணாமான்னு கூட எனக்கு தெரியல. சும்மா கேளு, எதா இருந்தாலும் கேளு. அதெல்லாம் எதுவும் நினச்சிக்க மாட்டேன். இல்லை அங்கிள், ஃபர்ஸ்ட் மேரேஜ் பண்ணவங்கனால எதுவும் பிரச்சனை வராதுல்ல, அதான் கேட்குறேன் அங்கிள். அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் வராது, அதை நான் பார்த்துக்கிறேன்ப்பா. என் பொண்ணோட லைஃப்ப்பா, இதை பற்றி யோசிக்காம இருப்பேனா? ஓகே அங்கிள், வேற ஒரு பிரச்சனையும் இல்லை எனக்கு. உன்னை பற்றி நல்லா விசாரிச்சுட்டேன், இருந்தாலும் உன்னை கேட்குறேன்ப்பா. என் பொண்ணை கடைசி வரையும் நல்லா பார்த்துக்குவீல? விட்டுட்டு மட்டும் போயிட மாட்டீலப்பா? இதுக்கு மேலேயே அவ ஏமாந்தானா நொறுங்கி போயிடுவாப்பா, அதான் கேட்குறேன். அங்கிள், நீங்கள் இதை பற்றி கவலைப்படாதீங்க, உங்கள் பொண்ணை நான் பார்த்துக்கிறேன். நீங்கள் உங்கள் பொண்ணை மட்டும் ஓகே சொல்ல வைங்க, மற்றபடி நான் பார்த்துக்கிறேன் அங்கிள்.
எங்க ஏங்க?
என்னம்மா, உள்ள போ, வரேன்.
அப்போதே சோறு போட சொன்னீங்க, இன்னும் ஆளை காணுமேன்னு வந்தேன், அதாங்க.
மா, இது நம்ம பொண்ணுக்கு பார்த்துருக்க மாப்பிள்ளை. இப்போதைக்கு நம்ம பொண்ணுக்கிட்ட எதுவும் சொல்லாத, அவகிட்ட நானே போய் மெதுவா பேசிக்கிறேன்.
அப்படியாங்க, வாங்கப்பா. நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கேன் ஆண்டி. நம்ம பொண்ணுக்கிட்ட இதை பத்தி பேசிக்காத.
ஆ சரிங்க. கொஞ்சம் நல்ல பையனை மட்டும் விசாரிச்சுக்கோங்க. அவ ஏற்கனவே வேணான்னு சொல்லிட்டு இருக்கா, கொஞ்சம் பார்த்துக்கோங்க.
கோமதிக்கு நான் இதை கூட நல்லா பார்த்துக்க மாட்டேனா? ஒரு டைம் தான் ஏமாந்து போவேன், திரும்ப திரும்ப அப்படியே ஏமாந்து போவேனாமா? நீயும் என்னை புரிஞ்சுக்காம பேசிட்டு இருக்க.
இல்லைங்க, எதுக்கும் ஒரு வார்த்தை சொன்னேன். நடக்கக்கூடாது நடந்து போச்சுல, அதான் கொஞ்சம் எடுத்து சொன்னேங்க. அந்த தம்பிக்கிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டு தானேங்க கல்யாணம் பண்ணுறீங்க?
சொல்லாம பண்ணி வைப்பேனா? எல்லாத்தையும் சொல்லிட்டு ஓகே சொல்லி தான் வந்திருக்கான். சரி சரி, நீ உள்ள போ, கோமதி காணும்னு வெளியே வந்துட போறா.
சரிங்க.
சரிங்க அங்கிள், பார்த்துட்டு என்னன்னு கால் பண்ணுங்க. ஆ என் பொண்ணுகிட்ட பேசிட்டு என்னன்னு சொல்றேன்.
இனிமே நம்ம தான் தனியா சோறாக்கி திங்கணும். காய்கறி வேற வாங்கணும்ல, அதுதான் பல வருஷம் கழிச்சு மார்க்கெட் பக்கம் வந்திருக்கேன்.
என்ன சம்மந்தி, காய்கறி வாங்க வந்தீங்களா?
ஆமா சம்மந்தி, ஆமா சம்மந்தி, சௌக்கியமா இருக்கீங்களா? உங்களை பார்த்தே பல மாசம் ஆச்சு.
எங்க சம்மந்தி, வீட்டு பக்கம் வருவோம் வருவோம்னு நினைக்கிறேன், வரவே முடிய மாட்டேங்குது. நீங்க வாச்சும் அப்பப்ப தலையை காமிக்கலாம்ல.
ஆமா ஆமா, நான் மட்டும் வந்தா போதும், நல்லா கவனிக்கிறேன். மூஞ்சியை தூக்கி வச்சுக்கிட்டு உட்காந்துப்பேன். அப்புறம் நான் தான் அம்பிட்டு வேலையும் பார்க்கணும், அதுக்கு வராமையே இருந்திருக்கலாம்.
என்ன சம்மந்தி, ஏதோ யோசிக்கிற மாதிரி இருக்கே.
அது ஒன்றும் இல்லை சம்மந்தி, என் மவன் நெட்டவள்ளி என்ன பண்றா? ஒழுங்கா பிள்ளைய உங்களையெல்லாம் பாத்துக்கிறாளா?
உங்க மக தானே, அவளை கூட ஒழுங்கா பாத்துக்க மாட்றா. இதுல வேற என்னையும் பிள்ளைங்களை வேற பாக்கணுமா? ஒரு காப்பி போடணும்னா கூட என்னையத்தான் எழுப்புறா. அத கூடமா சம்மந்தி உங்க மகளுக்கு கத்து கொடுக்கல? கல்யாணம் முடிஞ்சது முடிஞ்சுச்சு உங்க மகளுக்கு. எனக்கு வேலை தலைக்கு மேல இருக்கு. ஒரு காயாச்சும் இப்படி வந்து வாங்கிட்டு வருவோம் அப்படிலாம் தோணவே மாட்டேங்குது உங்க மகளுக்கு.
தேவையில்லாம நம்ம மகளை பத்தி கேட்டுவிட்டோமோ?
என்ன சம்மந்தி வளர்த்து வச்சிருக்கீங்க, எதுக்குமே லாய்க்கு இல்ல.
என்ன சம்மந்தி பண்ண சொல்றீங்க? ரொம்ப ஓவியமால வளர்த்து விட்டேன்.
ஆமா ஆமா, ரொம்ப ரொம்ப ஓவியமா வளர்த்து விட்டீங்க.
என்னக்கா சம்மந்தி சம்மந்தி சந்திச்சு பேசிட்டு இருக்கீங்களோ? அடி வாடி, என் குடும்பத்தை கெடுத்தவளே, நீயும் கண்ணுல படுவே படுவேன்னு பாத்துட்டு இருக்கேன், படவே இல்லை. இன்னைக்குதான் நல்லா வசமா மாட்டிக்கிட்டடி. என் குடும்பத்தை கெடுத்துட்டு நீ எப்படிடி நிம்மதியா சுத்திட்டு இருக்க? எக்கா மனசாட்சி இல்லாம பேசாதக்கா. உன் குடும்பத்துக்கு நான் என்னைக்குக்கா கெடுதல் நினைச்சிருக்கேன்? என்னைய போய் இப்படி பேசிட்டு இருக்க? உன் குடும்பத்துக்கு நான் மேலும் மேலும் நல்லது மட்டும் தான் செஞ்சுட்டு இருக்கேன். நீ தான் வந்த மருமக கிட்ட எல்லாம் உண்மையை மறைச்சு மறைச்சு நீ தான்க்கா துரோகம் பண்ணிட்டு கிடக்க. நீ மொத வாயவே திறக்காதடி, பேசுறது ஃபுல்லா பொய்யா தான் இருக்கு. உன்னையெல்லாம் இத்தனை நாள் நம்பி வீட்டுக்குள்ள விட்டேன் பாரு, என்னையும் சொல்லணும்டி. ஏக்கா நான் என்னக்கா அப்படி பண்ணிவிட்டேன், என்னை இந்த பேச்சு பேசுற? ஏண்டி எதுவுமே பண்ணாத மாதிரி கேட்டுட்டு இருக்க?
சம்மந்தி என்ன பிரச்சனை? நம்ம சரோசா நம்ம வீட்டுக்கு எப்பயுமே சகசமா வரவ தானே, அவளை போய் எதுக்கு சத்தம் போட்டுட்டு கிடக்கீங்க?
நல்லா கேளுங்கக்கா, என்னை திட்டிக்கிட்டே தான் இருக்காக. நான் மட்டும் அவங்க கண்ணுல பட்டா போதும். என்ன பேச்சு இல்லக்கா, அவங்க பாட்டுக்கு பேசுறாங்க. சம்மந்தி, என் மகன் உங்ககிட்ட எதுவுமே சொல்லலையா?
இல்லையே சம்மந்தி, உங்க மக எதுவுமே சொல்லலையே. ஏன் ஏதோ பிரச்சனையா சம்மந்தி?
ஏன் சம்மந்தி என் கதையை கேக்குறீங்க? என் குடும்பமே அந்தர செந்தரையா கிடக்கு. நான் மட்டும்தான் இப்ப என் வீட்லயே இருக்கேன். என் குடும்பமே பிச்சு செதறி போய் கிடக்கு சம்மந்தி. வெளியே சொல்லவும் முடியாம அழுகவும் முடியாம உட்காந்துருக்கேன் சம்மந்தி.
என்ன சம்மந்தி சொல்றீங்க? உங்க மக இத பத்தி எதுவுமே சொல்லலையே. இனிமே எங்க அம்மா வீட்டு பக்கமே போக மாட்டேன்னு சொல்லிக்கிட்டு மட்டும்தான் சம்மந்தி வந்தா. இத பத்திலாம் உங்க மக வாயவே திறக்கல.
அவளுக்கு என்ன சம்மந்தி, என் வீட்டுக்கு வந்தா அவளுக்கும் கேவலம் போல. அதுதான் வரமாட்டேன்னு அவளும் போயிட்டா. எல்லார் வீட்லயும் மகதான் கொஞ்சம் ஒத்தாசையா இருக்கும். ஆனா எனக்கு மகளும் அப்படித்தான் இருக்கு சம்மந்தி.
சம்மந்தி நீங்க கவலைப்படாதீங்க, நான் இருக்கேன். உங்களுக்கு என்ன கஷ்டம் இருந்தாலும் நான் பாத்துக்கிறேன் சம்மந்தி. ஏன்ட்டு அன்னைக்கே சொல்லிருக்கலாம்ல. மொத நீங்க எங்க வீட்டுக்கு வாங்க, நீங்க எதுக்கு ஒத்தையில கிடைக்கீங்க?
இல்ல சம்மந்தி, நானும் அங்க வந்துட்டேன்னா இந்த வீடு ஒத்தையில கிடந்து போயிரும். எப்படியாச்சும் என் பிள்ளைங்களெல்லாம் கூட்டிட்டு வந்து ஒண்ணு சேர்த்து வச்சிடணும் சம்மந்தி.
அப்படி என்னதான் சம்மந்தி பிரச்சனை?
ஏக்கா நான் சொல்றேன், இங்கிட்டு திரும்புங்க. அவங்க சின்ன பையன் தனி கொடுத்துட்டு போயிட்டாக. இந்த அக்கா ரொம்ப கொடுமைப்படுத்திருக்கும் போல, அதனால போயிட்டாக அவங்க. ஆனா மூத்த மையன் பண்ண வேலையே சொல்ல முடியாத வேலைக்கா.
ஏன்டி சரோஜா, அவன் நல்லா தானே கல்யாணம் பண்ணிட்டு வீட்டுல தானே இருக்கான்.
ஏக்கா உனக்கு எதுவுமே தெரியாம பேசாதக்கா. அவன் அது ஒத்த கல்யாணம் மட்டும் பண்ணல, ஏற்கனவே ஒருத்தி கல்யாணம் பண்ணி மாசமாக்கி வேற வச்சிருக்கேன். அதை போய் நான் கோமதி கிட்ட சொல்லிட்டேன். அதனால அவங்க அப்பா அம்மா வந்து கூட்டிட்டு போயிட்டாங்கக்கா. இவன் இவன் கூட திரியிறாக்கா.
ஐயையோ கன்றாவி, இப்படியா நடக்கணும்? சம்மந்தி எப்படி சம்மந்தி இம்பிட்டு கஷ்டத்தை வச்சு வெளியே சுத்திட்டு இருக்கீங்க?
சம்மந்தி, எனக்கு இவ்வளவு கஷ்டம் வந்ததும் கூட எனக்கு பெருசா தெரியல. ஆனா அந்த சரோஜா தான் சம்மந்தி எல்லாத்துக்குமே காரணம். எவ்வளவு பெரிய விஷயம் நடந்தாலும் என்கிட்ட வந்து சொல்லிருக்கலாம்ல சம்மந்தி. அவ போய் அந்த கோமதியோட அப்பா அம்மா கிட்ட போய் சொல்லி தந்து என் குடும்பத்தையே இப்படி ஆக்கிட்டா. ஏக்கா நான் உன் குடும்பத்தை ஒன்றும் அந்த சுந்தரையெல்லாம் ஆக்கல, நான் நல்லது மட்டும்தான் பண்ணியிருக்கேன். நான் மட்டும் உன்கிட்ட வந்து சொல்லியிருந்தேன், நீ அப்படியே மூடி மறைச்சிருப்பக்கா. பாவம் அந்த பிள்ளையோட வாழ்க்கையே நாசமாயிருக்காதா? நீ உன்னைய பத்தி உன் மயனை பத்தி மட்டும் யோசிக்காத, அந்த பிள்ளைங்களை பத்தியும் யோசிக்கா.
சம்மந்தி, சரோசா பண்ணது கொஞ்சம் நியாயம் தானே சம்மந்தி. இதே உங்க மகளுக்கு இப்படி ஒரு நிலைமை வந்தா விட்டுருப்பீங்களா? நானும் உங்களை கவனிச்சுட்டே தான் இருந்திருக்கேன். நீங்க அந்த பொண்ணிய பேசாத பேச்சே இல்ல, அப்படி படுத்துவீங்க. நான் மட்டும் அந்த இடத்துல இருந்தேன் முத நாளே போயிருப்பேன் எங்க அம்மா வீட்டுக்கு. அந்த பேச்சு பேசுனீங்க, பாவம் அவ. அப்புறம் அவளும் என்னதான் பண்ணுவா நீங்க அப்படி பேசுனீங்கன்னா?
சம்மந்தி நான் அப்படியெல்லாம் பேசல, புத்திமதி தான் சொன்னேன். அது அவங்களுக்கு பொத்துக்கிட்டு வருது. என்ன என்ன பண்ண சொல்றீங்க?
பாத்தீங்களா சம்மந்தி, இப்பயும் உங்க மேல இருக்க தப்ப ஒத்துக்கவே மாட்டீங்க.
ஏக்கா அவங்க எப்பயுமே அப்படித்தான், அவங்க மூத்த மயனுக்கு மட்டும்தான் சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறது. இப்ப பாத்தீங்களா நடுத்தருவுல விட்டுட்டு போயிட்டே இருக்கியானா? இதே நீங்க சின்ன மீனை தாங்கியிருந்தா நீ ராணி மாதிரி வச்சிருப்பேன்க்கா. அவங்க இன்னும் அந்த பெரிய மீனே தான் சுத்திக்கிட்டே இருக்காங்க. என் சின்ன மையன் இருந்திருந்தா ஏதோ மாசம் மாசம் ஏழாயிரமாச்சும் தருவேன். அதை வச்சு வீட்டு செலவுக்கு ஏதோ ஓட்டிட்டு கிடந்தேன். இப்ப பத்து ரூபாய்க்கு கூட வழி இல்லாம உட்காந்துருக்கேன் சம்மந்தி. காய் எதுவும் இல்லை, குழம்பு வைக்க எதுவுமே இல்லைன்னு சொல்லிட்டு பக்கத்து வீட்டுக்காரர்கிட்ட ஒரு நூறுரூவா வாங்கிட்டு வந்தேன்.
சம்மந்தி, நீங்க காயெல்லாம் ஒண்ணும் வாங்க வேணாம். ரெண்டு நாளைக்கு என் வீட்டுல வந்து இருங்க, அப்புறம் பாத்துப்போம்.
கோமதி, கோமதி,
ஆ சொல்லுங்கப்பா.
அப்பாவை எதுவும் நினச்சிக்காதம்மா. உனக்கு பிடிக்காத விஷயத்த திரும்ப திரும்ப பேசுறேன்னு எதுவும் நினச்சிக்காதம்மா.
இல்லைப்பா, என்னன்னு சொல்லுங்க.
இல்லடா, அப்பா சொல்லியிருந்தேன்ல உனக்கு நல்ல மாப்பிள்ளை பார்த்து நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு. அதை பற்றி தான்டா பேச வந்தேன்.
அப்பா அதை தவிர எதை வேணாலும் பேசுங்கப்பா என்கிட்ட வந்து. அதை பற்றி பேசி பேசி திரும்ப திரும்ப என் மனசை தான் கஷ்டப்படுத்துறீங்க. நான் தான் வேணாம் சொல்லிட்டேன்ல, அப்புறம் எதுக்கு அதை பற்றி வந்து என்கிட்ட பேசுகிறீங்க?
இல்லடா, அப்பா நல்ல மாப்பிள்ளை பார்த்துட்டேன்டா, அதான் உன்கிட்ட முடிவை கேட்கலாமேன்னு நான் சொல்கிறேன்.
அப்பா தேவையில்லாத வேலை பார்க்காதீங்கப்பா. நான் இப்போ எனக்கு மாப்பிள்ளை பார்க்க சொன்னேனாப்பா? நீங்களே இஷ்டத்துக்கு பண்ணுறீங்க. எனக்கு ஏதாச்சும் ஒன்றுன்னா நான் தான் கஷ்டப்படுறேன். உங்களுக்கு என்னப்பா, நீங்கள் பாட்டுக்கு பண்ணி வச்சுட்டு சந்தோஷமாக தானே இருக்கீங்க.
கோமதி, கோவப்படாதம்மா.
அந்த பையன்கிட்ட எடுத்து சொல்லியிருக்கேம்மா நடந்ததெல்லாம். அதுவும் இல்லாம வீட்டோட மாப்பிள்ளதாம்மா, உன்னை வெளியே எங்கேயும் அனுப்ப மாட்டேன். ஏதாச்சும் விசேஷம்னா மட்டும் அவங்க வீட்டுக்கு போயிட்டு வந்துக்கலாம், அவ்வளோதாம்மா.
அதெல்லாம் நான் எதுவுமே கேட்கவே இல்லைப்பா. எனக்கு ஒரே வார்த்தையை சொல்லிடுறேன், எனக்கு மாப்பிள்ளையே வேணாம். நான் பாட்டுக்கு நம்ம வீட்டில் ஒரு ஓரமாக இருந்துக்கிறேன். அதை இருக்கக்கூடாதுன்னு சொன்னீங்கன்னா ஒரு ஹாஸ்டலில் போய் தங்கிக்கிறேன், விடுங்க.
கோமதி, அப்படிலாம் பேசாதம்மா. அப்பாவும் அம்மாவும் இருக்கதே உனக்காகத்தான்.
அப்புறம் ஏன்பா எனக்கு பிடிக்காத விஷயமா பார்த்து பார்த்து பண்ணுறீங்க? எனக்கு ஃபஸ்ட்டு எது பிடிக்கும் தெரிஞ்சுக்கோங்க, அப்புறம் பண்ணுங்க.
தங்கம், நீ முடிவெடுக்க முடியாத நிலைமையில இருக்க. அப்பா சொல்றத கொஞ்சமாச்சும் கேளுமா.
அப்பா, நான் கல்யாணம் தானே பண்ணணும். ஒரு ரெண்டு வருஷமாச்சு நீ தனியாக விடுங்க. அப்புறம் நான் என் மனசு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அப்புறம் உங்ககிட்ட முடிவு சொல்கிறேன்ப்பா. இதுக்கு மேலே உங்ககிட்ட சொல்ல எதுவுமே இல்லைப்பா. என்னைய மன்னிச்சிருங்க.
புடிவாத பிடிக்காத கோமதி, நீ இன்னும் சின்ன பொண்ணாவே தான் இருக்க. அப்பாவும் அம்மாவும் என்ன சொல்றோமோ அதை மட்டும் கேளு. ஓவரா வாய் பேசாத. அப்பாவோட பொறுமையை சோதிக்கிறமா.
அப்பா, நான் இருக்கதா வேணாமான்னு முடிவு பண்ணிட்டு அப்புறம் நீங்கள் என்ன பண்ணணுமோ பண்ணிக்கோங்கப்பா. இதுக்கு மேலே நான் என்னப்பா பண்ண முடியும்? ஒன்றும் சொல்ல முடியல. போங்க, என்ன முடிவு எடுக்கணுமோ எடுத்துக்கோங்க. இனி என்கிட்ட எதுவும் கேட்காதீங்க. யார்கிட்ட கழுத்தை நீட்ட சொன்னாலும் நீட்டிக்கிறேன். வேற என்ன பண்ண சொல்கிறீங்க நீ? இனிமேல் வந்து என்கிட்ட எதுவும் கேட்காதீங்க.
கோமதி, நானும் அப்போதுலேருந்து நீ பேசுறதெல்லாம் கேட்டுக்கிட்டு தான் இருக்கேன். அப்பாட்ட எப்படியாம்மா பேசுவ? இத்தனை நாள் நல்லா தானே மரியாதை கொடுத்துட்டு இருந்த, திடீர்னு என்ன? நாங்கள் ரெண்டு பேரும் உன்னை செல்லமாக வளர்த்ததா தப்பாக போச்சுன்னு நினைக்கிறேன். இப்போ தெரியுதாங்க உங்கள் பொண்ணு கொடுக்குற மரியாதை. எதை சொன்னாலும் கேட்கணும். கேட்காம கேட்காம பொண்ணு பொண்ணுன்னு ஆடுனா அப்படித்தாங்க.
நானும் என் பொண்ணு தானம்மா பேசிட்டு இருக்கோம். நீ எதுக்கு தேவையில்லாம இடையில வந்துட்டு இருக்க?
இப்பயும் பாருங்க, மகளுக்கு தான் சப்போர்ட்டு. ரெண்டு பேரும் என்னமோ பண்ணுங்க, நான் போகிறேன்.